Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரி அழகான pendant with eighteen inches chain தாங்க கொண்டு வந்திருக்கோம். பீகாக்லேயே மூணு டிசைன் அவைலபிளாக இருக்குது. இனாமல் வச்ச மாதிரி, கல் வச்ச மாதிரி, அது இல்லாமல் ப்ளைனாகவுமே இருக்குங்க. வித் எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா பே பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு நடுவில் வேல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி new design one gram gold ஃபார்மிங்கில் வர பெண்டன்ட்டு வித்து திருகு செயின்னு சொல்லுவாங்க, முறுக்கு செயின்னு சொல்லுவாங்க. இது கேர்ள்ஸும் போட்டுக்கலாம், பாய்ஸுமே போட்டுக்கலாம், மென்ஸ் அண்ட் உமன் எல்லாருமே போட்டுக்கலாம். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருதுங்க. அடுத்து ஓம் டிசைன்லேயே இவ்வளோ க இவ்வளோ டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்கான்ற அளவுக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ இருக்குது. அதுலேயே வந்து ஓமில் வந்து வேல் வச்சிட்டு இருக்கிற மாதிரி, அதுலேயே வந்து எலிஃபண்ட் டிசைனுமே கொடுத்துருக்காங்க. கீழே முருகான்னு தமிழில் எழுதின மாதிரி பெண்டன்ட் இருக்குங்க. நீங்கள் தங்க செயினில் கூட ஆட் பண்ணி போட்டுக்கலாம் இந்த பெண்டன்ட்டை. நாங்கள் செயினோடவே வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ, எந்த பெண்டன்ட் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர அழகான ஓம் டாலர் கலெக்ஷன் தான். எவ்வளோ டிசைன் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஓம்லேயே வேல் வந்துட்டு இருக்கிற மாதிரி ரவுண்டாக உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஓம் இம்மு கூட டாட் இன் பண்ணி காட்டியிருக்காங்க. அழகான டிசைனு. ரெண்டுமே வந்து eighteen inches chain, box chain, square box chain போட்டிருக்கோம். ரேட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். அடுத்து கோல்டில் செம்ம ட்ரெண்டான டிசைனு. நிறையா பேர் இந்த ஃபிஷ் பெண்டன்ட் போட்டு பார்த்துருப்பீங்க. அதுலேயுமே ரெண்டு டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இது ஒரு அழகான ஃபிஷ் பெண்டன்ட், இன்னொன்று கல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. அதுக்குமே செயின் ரெண்டு செயின் போட்டிருக்கோம், எயிட்டீன் இன்ச்சஸ் செயின். உங்களுக்கு ஒரு வேளை இந்த செயின் பிடிக்கல, வேறு செயின் மாட்டி கொடுங்கன்னு நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயின் வேணாலும் மாட்டி கொடுத்துருவோம். எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வேணும், தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும்னு கேட்டாலுமே நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயினை வேணாலும், எந்த ஒரு டாலரில் வேணாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து கிராஸ் டாலரு. எல்லா மதத்தினருமே இந்த கிராஸ் டாலரை அவ்வளோ விருப்பமாக போட்டுக்கிறாங்க. அதுலேயும் ரொம்ப குட்டி சைஸு, ரேர் சைஸு, அவ்வளோ குட்டி சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸு, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸுன்னு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். நல்ல பட்டு செயின். ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. வெறும் த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் twenty four thirty inches chain கூட மாட்டி வாங்கிக்கலாம். அழகாக இருக்கும். ஒரு கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை மறக்கவே மாட்டாங்க. அந்த கிராஸ் டாலர்லேயுமே இன்னுமே டிசைன்ஸ் காட்டியிருக்கேன். ஸ்டோன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஃபார்மிங்கில் நிறையா கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். அடுத்து ஃபுல்லாமே விநாயகருங்க. விநாயகரில் இவ்வளோ டிசைன் இருக்கான்ற அளவுக்கு அவ்வளோ டிசைன்ஸ் கொண்டு வச்சுருக்கோம் நாங்கள். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது தொப்ப விநாயகர். அதுலேயுமே அழகாக வரி வரியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கிருஷ்ணர் மட்டும்தான் வெண்ணெய் வச்சுட்டு இருப்பாங்கன்னு இல்லை, விநாயகருமே வச்சுட்டு இருக்கிற மாதிரி அழகான பெண்டன்ட்டு நியூ டிசைனில் இருக்குது. அடுத்து ஒரு அழகான விநாயகர். விநாயகர்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லைங்க, முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தபிள் தான். செயினோடவே வந்துடுது. அது இல்லாமல் ஷிப்பிங் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்னா மட்டும்தான் தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் தான் இந்த கலெக்ஷனுக்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அடுத்து செம்ம ட்ரெண்டிங்கான ஒரு ஹாட் சேல் டிசைன்னே சொல்லலாம் இந்த விநாயகர். ஏன்னா கோல்டில் சேம் டிசைன் அவைலபிளாக இருக்கும். அப்படியே கொண்டு வந்திருக்காங்க ஃபார்மிங்கில். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு மயில் டிசைன், பீகாக் டிசைன்லேயுமே நம்மக்கிட்ட நிறையா அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மகிழ் மயில் வந்து தோகையை கீழே விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், அவ்வளோ அழகாக இருக்கும். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபருமே போயிட்டுருக்குங்க. வெப்சைட் புக்கிங்னா இன்னுமே உங்களுக்கு ரேட் கம்மியாக வரும். T S brand jewel brand jewellery dot காம்ன்ற எங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹனுமரோட பெண்டன்ட்டு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளை மறக்க மாட்டாங்க. அழகான டிசைனு, ஹனுமனோட பெண்டன்ட்டோட வித்து செயின், எயிட்டீன் இன்ச் செயினுமே வருதுங்க. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே இந்த கலெக்ஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வெங்கடாச்சலபதி, அதுவுமே உங்களுக்கு இனாமல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. இதில் ரெட் கலர் வித்து க்ரீனு ஒயிட்டுன்னு எல்லா கலருமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இதுக்குமே நாங்கள் ட்ரெண்டிங் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் போட்டிருக்கோம். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து கிருஷ்ணா செட்டு, கிருஷ்ணனோட அந்த புல்லாங்குழல், அது இல்லாமல் அந்த மயில் இறகோட வச்ச மாதிரி அழகான ஒரு பெண்டன்ட்டு, அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி வருமே கல் கொடுத்துருக்காங்க. அந்த புல்லாங்குழலையுமே ரெண்டு ஹேங்கிங் தொங்குற மாதிரி அவ்வளோ யூனிக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த பெண்டன்ட்டை. த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவனோட டாலர் இது. உங்களுக்கு அந்த வேல் வச்சிட்டு இருக்கிற மாதிரி சிவனோட டாலர் பெண்டன்ட் வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு ரேர் கலெக்ஷன்லாம். கோல்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும். நம்ம கிட்ட இப்போ இது அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் டிசைனில் வர மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அது இல்லாமல் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே வேர் பண்ணிக்கிடுவாங்க. அதுவுமே ஹார்டின் ஷேப் வந்து நிறையா பேர் லைக் பண்ணி போடுறது. அதில் எவ்வளோ டிசைன் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். ப்ளைன்லேயே ரெண்டு, அது இல்லாமல் இன்னொரு குட்டி ஹார்டின்னு, அதுலேயுமே டிசைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஃபார்மிங்லன்னு நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். செயினுமே நாலு வெரைட்டி டிசைனில் கொடுத்துருக்கேன். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் மட்டும்தான். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.